நம்மை வழி நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த நாள் இந்த காலவெளியிலே தேவ சமூகத்தை கூடி கர்த்தரை ஆராதிக்கும்படியாக உன்னதமான தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கழிந்த ஓய்வு நாளிலே பிரியமானவர், கர்த்தர் நமக்காக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நம்ம தந்து அவர் நமக்காக இருக்கிறார். பிரியமானவரே, நம்மோடு கூட நம்மை பாதுகாத்து நம்மை நடத்த நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய பாடுகள், நம்முடைய நெருக்கங்கள் மத்தியிலே அவர் நமக்காக அவர் இருக்கிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நம்ம தந்தபடியினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். இன்றைக்கு ஒரு காரியத்தை வேதத்தின் மூலமாக நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியாக இருக்கிறோம். நெகேமியாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம், நெகேமியா நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கலாம். நெகேமியா நான்கு. நீங்கள் எவ்விடத்தில் எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ அவ்விடத்தில் வந்து எங்களோட கூடுங்கள், நம்முடைய தேவனாகி தேவன் நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார் என்றேன். அல்லேலூயா. நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த செய்தியுடைய தலைப்பு அதுதான். நம்முடைய தேவன் நமக்காக அவர் யுத்தம் பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நெகேமியாவுடைய காலத்துல அலங்கம் கட்டி எழுப்பப்படும்படியாக ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கர்த்தர் தீட்டுகிறார். அதற்காகவே கர்த்தர் நெகேமியாவை கொண்டு வந்தார். எருசலேமை சுற்றி ஒரு அலங்கமும் பன்னிரண்டு வாசலும் அது கட்டப்படுகிற அந்த வேளையில தான் பிரியமானவர்களே தடைகள் உருவாகிறது. வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அதை தடை செய்யும்படியாக ஒரு கூட்ட ஜனங்கள் அங்கு எழும்புகிறதை நீங்களானும் அறிந்து கொள்ள முடியும். எப்படியாவது கர்த்தருடைய வேலையை தடுத்து விட வேண்டும் என்கிற எண்ணம் அநேகருக்குள்ள இருந்தான ஒரு நோக்கம் என்பதை நீங்களானும் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் நெகேமியா நான்காவது அதிகாரம் முதலாவது அதிகார முதலாவது வசனத்திலிருந்து நீங்க வாசிக்கும் போது அதை குறித்த ஒரு பெரிய ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒரு பெரிய ஒரு தடை, சன்பல்லாத் தொபியா என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேராலே ஒரு பெரிய ஒரு தடை உருவாகிறது. ஆனாலும் அந்த தடைகளை மீறி நெகேமியாவும் பிரியமான இஸ்ரவேல் ஜனங்களும் யூதர்களும் சேர்ந்து அந்த அலங்கத்தை கட்டி கொண்டிருக்கிற அந்த வேளையில தான் நெகேமியா அவர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், எவ்விடத்துல நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கிறீங்களோ அந்த இடத்தை நீங்க எல்லாரும் கூடி வரணும்னு சொல்றேன். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? அலங்கம் என்பது ஒரே இடத்துல கட்டப்படுகிற காரியம் இல்லை, எருசலேமில் சுற்றிலும் கட்டணும். அவன் சொல்றான் பாருங்க, இது பத்தொன்பதாவது வசனத்துல அந்த கடைசி போல சொல்றான் பாருங்க, நாம் அலங்கத்தின் மேல் சிதறப்பட்டு ஒருவருக்கொருவர் ஒருவர் தூரமாக இருக்கிறோம். நம்ம சிதறடிக்கப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா சுத்தி அலங்கு கட்டப்பட வேண்டும். எல்லா இடங்களும் ஜனங்கள் இருக்கிறாங்க. நம்ம ஒன்று கூட நம்ம இல்லை, சிதறடிக்கப்பட்டவர்களாக அந்த அலங்கத்தை நாம் கட்டி இருக்கிறோம். ஆனா எக்கால சத்தம் எங்கே கேட்கிறதோ அங்கே எல்லாரும் கூடி வர வேண்டும். அல்லேலூயா. எக்கால சத்தம் எங்கே கேட்கிறதோ அங்கே எல்லாரும் கூடி வர வேண்டும். ஏன்னா நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நெகேமியாவோட நம்பிக்கை அதுதான். ஏன்னா அவனுடைய மேன்மை, ஏன்னா அவன் செய்கிறது கர்த்தருடைய திட்டம், அவன் செய்கிறது கர்த்தருடைய காரியம். எனவே பிரியமானவர்களே, அதற்கு வர அந்த தடைகளை முறியடிக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நெகேமியாவுடைய காலத்தில் நடந்த ஒரு காரியம் அதான். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் நிர்மூலமாக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவங்க அலங்கத்தை எப்படி கட்டினாங்க தெரியுமா? இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்படியே நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம், அவர்களை பாதி பாதி பேர் கிழக்கு வெளுக்கும் நேரம் முதல் காணும் மட்டும் ஆ பாதி பேர் இவங்களுக்கு காவலாக இருந்தாங்க, பாதி பேர் அலங்கத்தை கட்டினாங்க. அல்லேலூயா. ஏன்னா அங்க ஒரு குழப்பம் உருவாகிறது. அங்கே ஒரு குழப்பம் உருவாக, சன்பல்லாத் தொபியா என்று சொல்லுகிற ரெண்டு பேர் அங்கே ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை அங்கே உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு நேரம். முதலாவது வசனம் சொல்லுது பாருங்க, நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்குந்தம் பண்ணி அநேக திட்டங்களை அங்கே தீட்டுகிறான். அவன் சொன்னான், நீங்க மூணாவது வசனம், ஒரு நரி ஏறி போனாங்க அலங்கடிச்சு போகும், நீங்க கட்டி என்ன சாதிக்க போறீங்க, உங்களால் இதை எப்படி சாதிக்க முடியும்? அதுதான் அவங்க கேள்வி. யூதருடைய இருதயங்களை கரைய பண்ணினார், கட்டுகிறவர்களையும் அவருடைய பிரியமானவர்களை பலவீனப்படுத்தி கொண்டிருந்த ஒரு நேரம். அந்த வேளையில் தான் நெகேமியாவோட சத்தம் வருகிறது. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. நம்ம சிதறப்பட்டு இருக்கிறோம், ஆங்காங்கே நம்ம அலங்கத்தை கட்டி கொண்டு இருக்கிறோம். எக்கால சத்தம் வரும்போது நீங்கள் எல்லாரும் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்லி அவன் ஜனங்களை ஒன்று கூட்டின போது பிரியமான சன்பல்லாத் தொபியாவுடைய ஆலோசனை நிர்மூலமாக்கப்படுகிறது. நெகேமியாவின் ஜனங்களை சேர்ந்து தேவனுடைய அந்த அலங்கத்தை கட்டி எழுப்பினார்கள். அல்லேலூயா. அதை கட்டி எழுப்புகிற ஒரு பெரிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதே போல பிரியமான நம்முடைய வாழ்க்கையில அநேக விதமான தடைகள் உருவாகலாம். ஒரு காரியத்தை நாம் செய்ய நாம் நினைக்கும் போது அதற்கு எதிராக எழும்புகிற ஜனங்கள் அநேகம் பேராக இருக்கலாம். நாம் உயரும் போது பிரியமான பொறாமை கொண்ட ஜனங்கள் அநேகம் பேராக இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் நாம் இருந்தாலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் செய்ய வேண்டிய காரியம்தான் முழங்கால முடக்கணும், நம்முடைய வேலையை செய்யணும். அல்லேலூயா. ஒரு கூட்ட ஜனம் காவலுக்கு நின்றது, ஒரு கூட்ட ஜனம் வேலை செய்தது. அதுதான் தேவனுடைய காரியம். ஒரு கூட்ட ஜனம் காவல் நின்றது, அலங்கத்தை கட்டி எழுப்பும்படியாக ஒரு கூட்ட ஜனம் காவல் நின்றது, ஒரு கூட்ட ஜனம் அதை கட்டி எழுப்பினது. கர்த்தருடைய சித்தத்தினால் அதை கட்டி எழுப்பி முடித்தார்கள். அல்லேலூயா. அதே போல் நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாகவும் நம்முடைய வேலையை நாம் செய்கிற பிள்ளைகளாகவும் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். சரி, நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணும்போது நடக்கிற காரியம் என்ன? நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். வேதம் அழகா சொல்கிறது. நமக்காக யுத்தம் பண்ணும்போது நடக்கிற காரியம் என்ன? ஒரு ஐந்து காரியத்தை வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்போது உங்கள் சத்துருக்கள் பின்வாங்கி போவார்கள். முதல்ல அதுதான். நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறார். நமக்கு அவர் யுத்தம் பண்ண நடக்கிற காரியம் என்ன? கர்த்தர் நமக்காக யுத்தத்தை ஆரம்பித்து விட்டால் நமக்காக கர்த்தர் நின்று அந்த யுத்தத்தை நடத்துவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் பின்வாங்கி போவார்கள். அல்லேலூயா. இங்க நடக்கிற காரியம் தான். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எகிப்திலிருந்து புறப்பட்டுட்டாங்க. இப்ப செங்கடல் முன்பதாக வந்து நிற்கிறாங்க. நிற்கும் போது பார்வோன் நம்முடைய சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை விடாதபடி துரத்தி கொண்டே இருக்கிறது. அந்த ஜனத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும், அந்த ஜனத்தை எப்படியாவது நிர்மூலமாக்கி விட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அது பிரயாணம் பண்ணி வருகிறது. வேதம் என்ன சொல்ல தெரியுமா? கர்த்தர் அவர்களுக்கு நடுவாக நின்றார். இருபதாவது வசனம் சொல்லு பாருங்க. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவைகளின் நடுவில் வந்தது. என்ன தெரியுமா? அக்னி ஸ்தம்பம் அங்கே வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் முன்ன அக்னி நடந்து சென்ற அந்த அக்னி ஸ்தம்பம் இப்பொழுது பிரியமானவர்களே, எகிப்தியர் இஸ்ரவேல் ஜனங்களை தொடராதபடிக்கு அங்கே நிற்கிற ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். அப்பதான் அவன் சொல்றான், மோசே சொல்ற ஒரு காரியம், எப்பா நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா ஜனங்கள்லாம் பயந்துட்டாங்க. இஸ்ரவேல், ஏன்னா எகிப்தினுடைய சேனை அவ்வளவு பெரிய சேனை, அவர்கள் யுத்த பழக்கம் உள்ளவர்கள். இஸ்ரவேலுக்கு யுத்த பழக்கம் தெரியாது. ஏன்னா அடிமைத்தனத்தில் வாழ்ந்தவர்கள், யுத்தம்னா என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட நிலைமையில வாழ்ந்த ஜனங்கள் அந்த எகிப்தியர்கள் அங்கிருந்து வருகிறதை கண்ட உடனே தூரத்துல பார்த்தவுடனே இவர்களுக்குள்ளே பயம்.
எதிரிகளை தூரத்தில் பார்த்த உடனே பயம், என்ன நடக்க போகிறோம், என் ஜீவன் போய்விடுமோ, என்ன நிலைமை என்கிற ஒரு பயம் அங்கே உருவாகிறவர் தான் மோசே சொன்ன ஒரே தான், பயப்படாத. அல்லேலூயா. நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை ரட்சிப்பை கட்டளையிட போகிறார். அந்த ரட்சிப்பை நீங்க பார்ப்பீங்க. அங்க வரக்கூடிய சேனை அல்ல, கர்த்தர் உங்களை செய்யப்பட ரட்சிப்பை பார்ப்பீங்க. இன்னைக்கு என்ன பார்க்குறீங்களா, இந்த எகிப்தியரை நாளைக்கு நீங்க பார்க்க மாட்டீங்க. அல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய யுத்தம். கர்த்தருடைய யுத்தம் அப்படிதான் இருக்கும். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். நமக்கு எதிராக வருகிற சத்துருடைய சேனை நிர்மூலமாக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவன். அவர் நமக்காக யுத்தம் பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். மோசே தெளிவா சொல்ல, அந்த கூட்டத்துக்கு வந்து பயப்படாத. அது திரளான கூட்டமாக இருக்கலாம், அது யுத்த பலன் மிகுந்த ஒரு கூட்டமாக இருக்கலாம், அது எப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக இருக்க, நீ அந்த கூட்டத்துக்கு வந்து நீ பயப்படாத. கர்த்தர் இன்றைக்கு உங்களை ரட்சிப்பை கட்டளையிடுவார். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன். அவர் அழைத்து கொண்டு வந்த ரட்சிப்பை கட்டளையிடுவார். யுத்தத்தை கண்டு கலங்காதிருங்கள். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை இனிமேல் நீங்க பார்க்க மாட்டீங்க. அல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அதான் கர்த்தர். ஏன் தெரியுமா? இந்த ரட்சிப்பை கட்டளையிட்டார் ஆண்டவர். பிரியமானவர், இந்த ரட்சிப்பை கட்டளையிட்ட பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்கள் பதினைந்தாவது அதிகாரத்துல, யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல ஒரு பெரிய பாடலை பாடுறாங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை குறித்து. கர்த்தர் செய்த நன்மைகளை குறித்து ஒரு பெரிய பாடலை பாடும்போது மூன்றாவது வசனம் சொல்றான் பாருங்க, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். அல்லேலூயா. கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். அவர் தான் யுத்தம் பண்ணுகிறார். யோசித்து பாருங்க, தம்முடைய ஜனத்துக்காக கர்த்தருடைய திட்டம் நிறைவேறும்படியாக தம்முடைய ஜனத்துக்காக அந்த யுத்தத்தை அவர் ஆரம்பிக்கும் போது அங்கே இஸ் பிரியமான எகிப்தியர் இல்லாதபடிக்கு அங்கே நிர்மூலமாக்கப்பட்டு போகிற ஒரு காரியத்தை நீங்களால் பார்க்க முடியும். இரண்டாவதாக கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் தோற்று போவார்கள். அல்லேலூயா. இரண்டாவதாக கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் தோற்று போவார்கள். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது தாவீது சொல்ல ஒரே ஒரு காரியம் தான், கர்த்தர் பட்டயத்தாலும் ஈட்டியாலும் ரட்சிக்கிறவர் அல்ல.
இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து
இந்த இந்த ஜன கூட்டமெல்லாம் அறிந்து இந்த யுத்தம் கர்த்தருடையது,
யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில்
அவர் உங்களை எங்களுடைய கையில ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. பிரியமானவர், பெரிய ஒரு சேனை இஸ்ரவேலரை அங்கே பிரியமானவர்களை பயமுறுத்தி கொண்ட பெலிஸ்தருடைய சேனை, பெலிஸ்தருடைய சேனை இஸ்ரவேல் ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த சேனை கண்டு சவுலும் பிரியமான இஸ்ரவேல் ஜனங்களும் ஓடி போறாங்க. அவ்வளவு பெரிதான ஒரு பயம். பயப்படுவதற்கான ஒரே மனிதனுடைய ஒரு காரியம், கோலியாத்துடைய அந்த வார்த்தை இஸ்ரவேல் ஜனங்களை கலங்க பண்ணினது. அப்ப கோலியாத் மட்டும் ஒரு மனிதன் அப்படி இருப்பான்னு சொன்னா அந்த பெலிஸ்தருடைய சேனை எவ்வளவு பராக்கிரமசாலி இருந்திருப்பாங்கன்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு பெரிய ஒரு யுத்தம் நடக்கிற அங்க நடந்து கொண்டிருக்கிற வேளையில பிரியமானவர்ல தாவீது அங்கே வருகிறான். அவன் வரும்போதுதான் அவன் பயன்படுத்தின ஒரே ஒரு வார்த்தை பிரியமானவர்ல, அதான் வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்ல, கர்த்தர் பட்டயத்தாலும் ஈட்டியாலும் ரட்சிக்கிறவர். அவருக்கு பட்டயமும் தேவையில்லை, அவருக்கு ஈட்டியும் தேவையில்லை. இந்த யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. அவன் சவால், இந்த யுத்தம் கர்த்தருடையது, உங்கள் அவர் உங்களை எங்கள் கையில ஒப்பு கொடுப்பார் என்றான். சவுலும் பெரிய ஒரு சேனையும் பிரியமானவர்ல அந்த பெலிஸ்தனை பெலிஸ்தனை கண்டு பயந்து நிற்கிறவல்ல. தாவீது சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? இந்த யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. கர்த்தரை நடத்துவார், கர்த்தரை நடத்துவார். நடந்த காரியம் என்ன? ஒரே ஒரு கூழாங்கல்ல என் ஆண்டுடைய வல்லமை இருந்தது. அந்த வல்லமை கோலியாத்தை முறியடித்தது. முறியடித்தது மாத்திரமல்ல, ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தை கடைசி பகுதி பாரு சொல்ற பாருங்க. அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போன என்று பெலிஸ்தர் கண்டபோது ஓடி போனாங்க. எல்லாம் தோற்று போய்விட்டது. ஒரு தரங்க இல்லை, எல்லாம் ஓடி போயிடுச்சு. யோசித்து பார்க்கணும். அதுதான் கர்த்தருடைய யுத்தம். அல்லேலூயா. அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் செய்கிற காரியம் எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கலங்காதிருங்கள் பிரியமானவர்களே. நம்மளுக்கு வருகிற சூழ்நிலை கண்டு பயப்படாதிருங்கள். நமக்கு எதிராக நிற்கிற பெரிய ஒரு கூட்டத்தை கண்டு பயப்படாதிருங்கள். நமக்கு எதிராக எழும்புகிற சத்துருடைய சேனை குறித்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த சேனை தோற்று போகும். அல்லேலூயா. அது தோற்று, அது பராக்கிரமசாலியாக இருக்கலாம். அது தன்னை பராக்கிரமசாலி அது காண்பிக்கிற ஒரு சேனையாக இருக்கலாம். தன்னை மேன்மை உள்ளவர்களாக காண்பிக்கிற ஒரு சேனையாக இருக்கலாம். நாம் தாவீதை போல சின்ன ஒரு கூட்டமாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் அவர்கள் தோற்று போவார்கள். அல்லேலூயா. அந்த யுத்தத்தை நடத்த கர்த்தர் வல்லமுள்ள தேவன் நமக்காக. ஏன்னு சொன்னால் நாம் அவருடைய ஜனம், நாம் அவருடைய பிள்ளைகள். நமக்காக அவர் யுத்தம் பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் ஓடி போவார்கள். அல்லேலூயா. நமக்கு முன்ன நிற்க முடியாது, ஓடிடுவாங்க. கர்த்தர் அந்த காரியங்களை செய்வார்.
கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நமக்கு விரோதமாக எழும்புகிற அந்த ஒரு கூட்ட ஜனம் ஓடி போகும். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் அதுதான் பிரியமானவர். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் முழுவதும் நீங்க வாசிக்கும் போது ரெண்டு விதமான காரியங்களை அது நம்ம காண்பிக்கும். ஒன்று, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, கர்த்தர் ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை குறித்து வேதம் சொல்லும். இரண்டாவதாக கர்த்தருடைய சாபத்தை குறித்து அந்த வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கும். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் நீங்க வீட்டுல போய் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல ஏழாவது வசனம் தான் தெளிவாக சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுக்கிற ஒரு மேன்மை, கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும் போதும், கர்த்தருடைய வார்த்தையை நாம் கடைபிடித்து நடக்கும் போதும், கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற ஒரே ஒரு காரியம் தான், உனக்கு விரோதமாக எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி அவர் உன் கையிலே அதை ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. சத்துரு நம்ம கையில ஒப்பு கொடுப்பாரு. நம்ம பார்க்கிறோம் அது பெரிய சத்துருன்னு சொல்லி இல்லை, கர்த்தர் நம்ம கையிலே தருவாரு. நம்ம கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு வழியாய் நமக்கு எதிராக புறப்பட்டு வருவாங்க, ஆனா நமக்கு முன்னாலே ஏழு வழியாய் ஓடி போவார்கள். அல்லேலூயா. அந்த யுத்தம் கர்த்தருடையது. அதான் வேதம் சொல்லு. அதான் கர்த்தர் நம்ம நம்முடைய ஜனத்துக்கு கொடுக்கிற ஒரு மகிமையான ஒரு ஆசீர்வாதம். ஒரு வழியாய் நமக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள். நம்ம யுத்தம் பண்ண, நம்மை மேற்கொள்ள வேண்டும். நம்மை மேற்கொண்டு அதை பிரியமா நம்மை நிர்மூலமாக்க வேண்டும். நமக்கு எதிராக அவர்கள் புறப்பட்டு வருவார்கள், எல்லா காரியத்தையும் செய்வார்கள். ஆனால் ஏழு வழியாய் ஓடி போகக்கூடிய அளவுக்கு அந்த யுத்தம் கர்த்தருடையதாக மாறும். அல்லேலூயா. அதை செய்ய என் தேவன் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறான். அதனால்தான் எதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல. வேதம் சொல்லுது, காரியத்தை நடப்பீங்கள். அல்லேலூயா. உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள், உங்களுடைய காரியங்களை நடப்பீங்கள், உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் கவனித்துக் கொண்டிருங்கள், உங்கள் வீட்டை கட்டி எழுப்புங்கள். எதிராக வருகிற சகல சத்துருடைய கிரியைகளை நிர்மூலமாக்க என் தேவன் வல்லமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்புங்கள். விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவார். அவர்கள் நம்மை விட பலசாலிகளாக இருக்கலாம், நம்மை விட அவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம். ஆனால் நமக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர் ஒருவர் மாத்திரம். அல்லேலூயா. அவர் யுத்தத்திலே வல்லவர். அவர் செய்கிற காரியம் பலத்த காரியமாக இருக்கும். நான்காவதாக வேதம் சொல்லுது, ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனம் சொல்ல வாசிக்கலாம். இதோ உன்மேல் நல்ல இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லட்சடைவார்கள், உன்னோட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இருபொருளாய் மாறி போவார்கள். அல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்னு சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஜெயத்தை கண்டு, கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த மேன்மை கண்டு நம்முடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். வேதம் தான் சொல்லு, இதோ உன்மேல் எரிச்சலா இருக்கிற, உங்க மேல எரிச்சலா இருக்கிற ஜனங்கள் யாவரும் வெட்கப்பட்டு போவார்கள். ஏன்னு நாம் கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய வேலையை நடப்பிக்கிற ஜனம். ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிற அந்த காலம் பிரியமானவர்களே, வேதம் தான் சொல்லு, நம்ம எரிச்சல் பட்டாலே, எரிச்சலா இருந்தாலே அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. அதுல வேதம் சொல்லு, வழக்காடுகிறவன் நாசமாகி போவான். வேதம் தான் சொல்லுது. ஏன்னா இது கர்த்தருடைய காரியம், நம்முடைய வேலை, நம்முடைய குடும்பம், நம் தேவனுடைய ஜனம். ஆண்டவர் சொல்றது, எரிச்சல் அடை, அவன் உள்ள உன் மேல எரிச்சல் பட்டாலே போதும், அவன் வெட்கப்பட்டு போவான். வழக்காட ஆரம்பிச்சிட்டோம்னா அவன் நாசமா விட்டு போயிடுவான். ஏன்னா இந்த யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. அதை கர்த்தர் நடத்த வல்லமுள்ள தேவன். அதான் வேதம் சொல்லுது, உன்னோட போராடினாங்க சொன்னா அவனை தேடி கர்த்தர் இல்லாம ஆக்கிடுவார். எங்க தேடினாலும் அவனை காண முடியாது. அது மாத்திரமல்ல, நம்மோடு யுத்தம் பண்ணுகிற மனுஷர் ஒன்றுமில்லாமல் இருபொருளாய் மாறி போவார்கள். அல்லேலூயா. ஏன்னா அதுதான் கர்த்தருடைய கிரியை. கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவரை அவருடைய சம்மந்தம் அர்ப்பணித்து அவரோடு கூட நாம் நடக்கும்போது அந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தமாக மாறும். அதை கர்த்தர் செயல்படுத்துவார் என்று சொன்னால் பிரியமானவர்களே, அவர்கள் வெட்கப்பட்டு போகக்கூடிய அளவுக்கு கர்த்தர் கிரியை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கடைசியாக வேதம் சொல்லுது, அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நமக்கு விரோதமாக எழும்புற ஜனங்கள் ஒரு நாள் வெற்றியை காண முடியாது. அல்லேலூயா. அவர்கள் ஜெயம் பெற்றது போல தான் இருக்கும், ஆனால் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எரேமியாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்துல வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் தான். எரேமியா புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா ஒன்று பத்தொன்பது.
அவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள்.
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ஆனால் மாட்டார்கள்.
உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன் கூடவே இருக்கிறேன். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. அவர்கள் யுத்தம் பண்ணுவாங்க, நமக்கு எதிராக எழும்பதான் செய்வாங்க, நம்ம எப்படியா தோற்கடிக்க அவங்க நினைக்க தான் செய்வாங்க, நாம் செய்கிற காரியத்தை நாசமாக்கி போட நினைக்க தான் செய்வாங்க, நமக்கு எதிராக சகல காரியங்களை செய்து தான் செய்வாங்க. நம்முடைய வேலைக்கு விரோதமாக, நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக, நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவங்க யுத்தத்தை நடத்தி தான் இருப்பாங்க. ஆனா வேதம் சொல்லும், ஆனால் அவங்க என்ன செய்ய மேற்கொள்ள முடியாது, மேற்கொள்ள முடியாது. ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இந்த யுத்தத்தை நடத்துவார். யுத்தத்தை அவங்க ஆரம்பிச்சுட்டு அவங்க நடத்திட்டு தான் இருப்பாங்க, சாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேதம் சொல்ல அவங்க ஒரு நாள் மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் மேற்கொள்ள விடவே மாட்டார். அல்லேலூயா. நமக்கு ஜெயத்தை தர கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. எனவே கவலைப்படாதிருங்கள் பிரியமானவர். உங்களுக்கு விரோதமாக எழும்புற போராட்டங்கள், பாடுகள், கஷ்டங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தத்தை நடப்பிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் சத்துருக்கள் பின்வாங்கி போவார்கள். நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் தோற்று போவார்கள். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் ஓடி போவார்கள். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னால் நம்முடைய சத்துருக்கள் ஒரு நாள் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. அல்லேலூயா. அவர் எல்லாம் செய்து பார்ப்பாங்க, எல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. ஆனா கர்த்தர் நம்மை அவருடைய கையில ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. அவருடைய யுத்தம் அது கர்த்தருடைய யுத்தம். இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தரை செய்வார். நாம் அவருடைய ஜனங்கள். எனவே பிரியமானவர்களே, இந்த காலவில்லை தேவ சம்மதி வந்திருக்கிற தேவ ஜனம், எதை குறித்தும் கவலைப்படாதுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். குடும்பத்தில் வருகிற பிரச்சனைகள், பாடுகள், கவலைகள், கஷ்டங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்களை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உபாகமம் எட்டு ஒன்றின்படி கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருடைய சம்மதியை காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனோடு நாம் உறவாட கற்றுக்கொள்ள வேண்டும். அவரோடு நாம் இருக்க கற்றுக்கொண்டாலே போதும், இந்த யுத்தம் கர்த்தருடைய யுத்தமாக மாறும். அல்லேலூயா. கர்த்தருடைய யுத்தமாக மாறும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை தந்து நம்முடைய சத்துருக்களை நிர்மூலமாக்கி போட்டு நம்மை நடத்த கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை, அப்படிப்பட்ட அந்த கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தரும்படியாக ஆண்டவருடைய சம்மதி அர்ப்பணித்து கடந்து செல்லுமா. கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.